ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அருமையான ஒரு nonveg ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, அதாவது மைதாவில் தேங்காய் போட்டு roti சுட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு தொட்டுக்க நாட்டுக்கோழி சுக்கா, ரெண்டுமே காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த ரொட்டியோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக செய்தால் தான் டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லி அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு சுக்கா பண்ணிடலாம். குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. நாட்டுக்கோழி வாங்கிட்டு மஞ்சத்தூளும் ஒரு க ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்து நல்லா பாத்திரத்தில் தேய்ச்சி நம்ம கழுவிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கபுள் வாடை இருக்காது. சில பேருக்கு நாட்டுக்கோழியில் வரக்கூடிய அந்த ஸ்மெல் வந்து பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி கழுவிட்டு பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சோம்பு நல்லா பொரிஞ்சதும் பொடியாக நறுக்குன வெங்காயம். சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்ப பெட்டராக இருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்குறேங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் அரை கிலோ நாட்டுக்கோழிக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வதங்குற அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் இந்த மாதிரி நிறம் மாறி வரும்போது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காஞ்ச கருவேப்பிலை இருந்தால் கூட பரவாயில்ல, நான் இன்றைக்கி காஞ்ச கருவேப்பிலை தான் சேர்த்துருக்கிறேன். நாலு பச்சை மிளகாயும் பழுத்த தக்காளி மீடியம் சைஸில் ஒன்றும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விடுங்க. அப்போ உங்களுக்கு வெங்காயமும் தக்காளியும் ஒன்று போல் வதங்கி வரும். இப்போ கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நாட்டுக்கோழி சேர்த்துடலாம். க கடையிலேயே உங்களுக்கு என்ன தான் சுத்தம் பண்ணி கொடுத்தாலும் நீங்கள் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்து நல்லா தேய்ச்சி கழுவிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட அந்த கவிச்ச ஸ்மெல் இருக்காது. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போயிட்டு அந்த சிக்கன்லேருந்து அந்த தண்ணி விட்டு வரும். நீங்கள் ஸ்பெஷலாக இந்த ரொட்டிக்கு இந்த நாட்டுக்கோழி சுக்கா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கட்டாயம் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஹோம்மேட் கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது வந்து veg, nonveg, பிரியாணிக்கு எல்லாமே இந்த பொடி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதோட வீடியோ கூட நான் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன், பாருங்கள் பார்க்காதவங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். மிளகாத்தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தனி மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி பரட்டி விடுங்க. அப்போ ஒன்று போல் அந்த மசாலா வந்து எண்ணெயிலே வதங்கி அந்த சிக்கனோட நல்லா அப்சர்வ் ஆகி வரும். இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அந்த மசாலாவோட ஸ்மெல் வந்து ரொம்ப ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
கலந்து விட்டுட்டு தண்ணி பத்தலை அப்படின்னா மட்டும் நம்ம திருப்பி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு நா அஞ்சு விசில் விட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருங்க. நாட்டுக்கோழி வந்து நம்ம நார்மல் சிக்கனை விட கூட ரெண்டு விசில் விட்டால் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். மசாலா கலந்து விட்டுட்டு நான் இன்னுமே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. உப்பு போதுமான்னு செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு மூ அஞ்சு விசில் விட்டுலாங்க. மூணுலேருந்து அஞ்சு விசில் கரெக்டாக இருக்குங்க. அதுக்கு மேலேனா ரொம்பவும் குழஞ்சி சிக்கன் வந்து வீணாக போயிடும். அதனால் கரெக்டாக அஞ்சு விசிலுங்கிறது சரியாக இருக்குங்க. இப்போ விசிலெல்லாம் ச வந்து நல்லா அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக மணக்க மணக்க ஓப்பன் பண்ணும்போது நல்லா ஒரு வாசமாக இருந்தது. மேலாப்பில் மல்லித்தழையை தூவிட்டு கிளறி விடலாம். இந்த டைமில் உங்களுக்கு இந்த கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா இன்னுமே நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுக்கா பரண்டு வந்துடுங்க. சுக்கா அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்லா பெரட்டின மாதிரி இருந்தால் தான் அது சூப்பராக இருக்கும். அதனால் நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டு விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை லைட்டாக அப்படி மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு நம்ம ரொட்டிக்கு மாவு பசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். சுக்கா வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. மைதா மாவு நான் அரை கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா சாப்பிடாதவங்களாக இருந்தால் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நல்ல பெரிய சைஸ் தேங்காவை துருவி தேங்காவை சேர்த்துக்கிட்டாங்க மாவோட. அதாவது இந்த சைஸ் தேங்காய் இருந்தால் தான் உங்களுக்கு அரை கிலோ மைதா மாவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். துருவின தேங்காவை சேர்த்துட்டு மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு உப்பு தேங்காயெல்லாம் அந்த மாவில் நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பெரும்பாலும் தேயிலை தோட்டத்துக்கு போகிறவங்க இந்த மாதிரி ரொட்டி தான் காலையிலேயே சுட்டு எடுத்துப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ரொம்ப நேரம் பசி தாங்கிறது இந்த ரொட்டி வந்து அவங்களுக்கு பசி தாங்கும்னு எங்கள் அத்தை தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை தான் அடிக்கடி செய்வாங்க. அவங்கக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான் இந்த மைதா ரொட்டியும் நாட்டுக்கோழி சுக்காவும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். தண்ணி கூடிடக்கூடாதுங்க. நல்லா ஒன்று போல் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் மாவை பிசைஞ்சு விட்டுட்டு மேலாப்பில் காஞ்சு போகாமல் இருக்கிறக்காக கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ரொட்டி சுட ஆரம்பிச்சிடலாம். உடனே நம்ம சுட்டால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம மாவு பிசையும் போது கவனிக்க வேண்டியது தண்ணி வந்து கூடிடக்கூடாது. நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா ரொட்டி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்ன அப்படின்னா இந்த ரொட்டி வந்து உங்களுக்கு வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் பொறுமையாக செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ சப்பாத்தி கட்டையை எடுத்துக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மாவு நமக்கு எந் சைஸ் எந்த அந்த அதாவது ரொட்டி வந்து எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நம்ம கையால் தான் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடணும். நீங்கள் பூரிக்கட்டை வச்சு தேய்க்காதீங்க. பூரிக்கட்டை மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு விரலால் இந்த மாதிரி அமுத்தி விட்டிங்கன்னா போதும். ஈவனாக ஒன்று போல் அமுத்தி விட்டுக்கோங்க. அப்போ வெந்து வரும்போது உங்களுக்கு சீக்கிரம் வெந்து வந்துடும். இதை வந்து தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மைதா மாவு நல்லா உங்களுக்கு வெந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். தோசைக்கல்லில் நம்ம எண்ணெய் சேர்க்க வேண்டாம். நம்ம இந்த பூரிக்கட்டையில் நம்ம எண்ணெய் சேர்க்குறதோட சரி. அந்த ரொட்டி வெந்துக்கிட்டு இருக்கும்போதே அடுத்த ரொட்டிக்கு மாவை தட்டிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சுக்கா ரெடி பண்ணி வச்சுட்டு வரிசையாக ரொட்டியும் நம்ம சுட்டு வச்சிட்டோம்னா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ அந்த ரொட்டியை நம்ம திருப்பி போடலாம். பாருங்கள், நல்லா மேலாப்பில் அப்படியே ரோஸ்டாகி வருது பாருங்கள். வெந்து வரும்போதும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் nonveg சாப்பிடாதவங்களாக இருந்தால் நீங்கள் இதோட தேங்காய் சம்பல் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா பருப்பு கறி வச்சு சாப்பிட்லாங்க. அதாவது நம்ம நெய் பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயுமா மாற்றி மாற்றி வச்சு ரொட்டியை சுட்டு சூப்பராக எடுத்துகிட்டு நாட்டுக்கோழி சுக்காவோட, அதாவது nonveg பிரியர்களுக்கு நாட்டுக்கோழி சுக்காவோட சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடிக்கடி ஆனால் உங்கள்கிட்ட செய்து கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம nonveg சாப்பிடாதவங்களாக இருந்தால் பருப்பு கறி, தேங்காய் சம்பல் இதெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக அந்த ரொட்டிக்கு இந்த சுக்கா வந்து ரெடியாகி சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியோடு உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.